Hi hello welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா one pot recipe தாங்க. சிம்பிளாக முடிஞ்சிடும். இதை மாதிரி தக்காளி சாதம் செஞ்சு பாருங்கள், பிரியாணியே தோற்றுருங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். தேவையான காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ரெண்டு டம்ளர் அரிசியை தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்க்குறேன். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன், சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நான் தட்டிட்டு சேர்த்துருக்கேன், நீங்கள் அரைச்சது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் ஆயில் எக்ஸ்ட்ரா சேர்க்குறேங்க, நீங்களும் வேணும்னா சேர்த்துக்கோங்க. இது கூடவே நான் மூணு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதும் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்க்குறோம். இது கூடவே அரை ஸ்பூன் அளவிற்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக புதினா மல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து நல்லா விட்டதும் ஒரு கால் ஸ்பூன் அளவிற்கு தனி மிளகாய் தூள் சேர்க்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், நல்லா ஒரு தொக்கு பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டம்ளரால் ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் ரைஸை வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போது இதில் நான் நாலு டம்ளர் தண்ணி சேர்க்க போகிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது அப்படியே நல்லா கொதித்து வரணுங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்த பிறகு அரிசி சேர்த்துக்கலாம். நம்ம பத்து நிமிடம் ஊற வச்ச அரிசி சேர்த்துக்கிறேன். நான் டெய்லி யூஸ் பண்ணுற அரிசி தான். சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போது இதை சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு விசில் விட்டுடலாம். நான் ரெண்டு விசில் விட்டு எடுக்கிறேன். சிம்மில் ஒரு விசில் வச்சு எடுக்கிறேன், ஹையில் ஒரு விசில் வச்சு எடுக்கிறேன், ரெண்டு விசில் வச்சு எடுக்கிறேன். உங்கள் குக்கர் உங்களுக்கு எப்படி வெந்து வரும்னு உங்களுக்கு தான் தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியான பிரியாணி சுவையில் தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சிம்பிளுங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம பண்ணிடலாம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, நமக்கும் வேலை மிச்சங்க. இது கூட ஆனியன் ரைத்தா, அப்புறம் மிக்சர் கூட வச்சு சாப்பிட்லாங்க. ஒரு ஆம்லேட் கூட போட்டு சாப்பிட்றலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட நான் மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவிற்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து ஆப்ஷனல் தாங்க. நெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிளேட் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக வெந்திருக்கு பாருங்கள். பிரியாணி சாப்பிட்ற அளவுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்கங்க, எனக்கும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். Thanks for வாட்சிங்.